இன்று இதை நிச்சயமாக செய்யணும். இதை செய்யும்போது வரக்கூடிய பொங்கல் அன்னைக்கு போனஸ் ப்ளஸ் கிஃப்டை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். தொலைச்சதை தேடாமல் இருக்கிற வரைக்கும் தொலைச்சது என்னைக்குமே கிடைக்காது. தேடியும் நீங்கள் தொலைச்சது கிடைக்கலன்னா தேடும்போது ஒரு மிகப்பெரிய புதையலை சாயப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. அது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பரிசா இந்த வருடத்திற்கு அமையும். நிச்சயமா உன்னை அழித்தவர்கள் யார் என்று இந்த பதிவில் சொல்லப்பட்டு உள்ளது. இனியும் காலத்தை தாழ்த்தாம அவர்கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்க முயற்சிகள் செய்யுங்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில நாம நிறைய புலம்பிக்கிட்டே இருக்கோம். இது இல்லை, அது இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் இன்னொருத்தவன் தான், அவனால தான் என் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்றத ஒரு பொய்யான விஷயத்தை திரும்ப திரும்ப நமக்குள்ள பேசி அதை உண்மை அப்படின்ற இடத்துக்கு நாம் கொண்டு போகிறோம்.
ஆனால் எந்த பொய்யும் கடைசி வரைக்கும் உண்மை ஆகிடாது. கடைசியில தான் தெரியும் நாம நினைச்சது அத்தனையும் பொய்யானது. அதாவது இதை கூட சிலரால தான் தெரிஞ்சுக்க முடியுது, பலரால அதையும் தெரிஞ்சுக்காம வாழ்க்கையை விட்டு போயிடுறாங்க. அந்த சிலருக்கு எப்படி தெரியுதுன்னா, கொஞ்சம் சீரியஸாக யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போதுதான் கடவுள் அவங்களுக்கு ஒரு சில புரிதல்களை கொடுக்குறாரு. உன்னோட பிரச்சனைக்கு காரணம் இவங்க கிடையாது, நீ தான் இவங்க உங்க கூட இருக்கிறவனை நீ கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்துற. பட் உன் கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் மகா உத்தமர்கள். புரிஞ்சுக்கோங்க, மகா உத்தமர்கள். அதனால அவங்களால நீ பாதிக்கப்படவே இல்லை. நீ பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் உன்னுடைய செயல்களும் உன்னுடைய எண்ணங்களும் மட்டுமே. கடவுள் எல்லாத்துக்கும் 24 ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்களுக்கு அத்தனை மனுஷங்களுக்கு சாதகமாக கொடுக்கல. யார் யாரெல்லாம் வெற்றி அடைஞ்சாங்களோ அவங்கள சுற்றி இருக்கிற கூட்டம் அவங்கள எதிர்த்து நின்றுச்சு. அப்படி இருக்கும் போதும் அவங்க துணிச்சலோட நின்னதால வெற்றி அடைஞ்சாங்க. இப்போ நான் மகா உத்தமர்கள் சொன்னேன் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். 50% உங்களை சுற்றி நல்லவர்கள் இருந்தும் நீங்கள் அவங்க மேலே குறை சொல்கிறீங்க, அதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல. இன்னும் 50% நமக்கு எதிராக சில மனிதர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. இருந்தும் நமக்கு வெளிப்படையான சில விஷயங்கள் மூலமாக அவங்க நம்மளை எதிர்க்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுடைய எதிர்ப்புக்கு பணிந்தோ இல்லை பயந்தோ நாம் எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாமல் நாம் தனிச்சு நின்னோம். அதனால் தனிமையாக்கப்பட்டோம். ஒன்று தனிச்சு நின்னா வெற்றியும் பெறலாம், இல்லை தனிச்சு நின்னா தோல்வியும் அடையலாம். அப்போ தனித்து நின்று தோல்வி அடைந்தவர்கள் பலர், தனித்து நின்று வெற்றி அடைஞ்சவர்கள் சிலர். அந்த தனித்து நின்று வெற்றி அடைஞ்சாங்க பாருங்க, அவங்க சாதாரண வெற்றியை எட்டக்கூடிய மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்க மிகப்பெரிய அளவில் புகழ்பெற்ற மனிதர்களாக தான் உங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய வெற்றிக்கு பின்னாடியும் பலவிதமான சோகங்கள், இழப்புகள், அவமானங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ஸோ இந்த விஷயத்தை நாம் என்னைக்கு மனப்பூர்வமாக உணர்ந்து அதன்படி நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிறோமோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை சாயப்பா கொடுப்பார். அது வரைக்கும் அந்த வெளிச்சம் இருக்காது, இருட்டாக மட்டும்தான் இருக்கும். இருட்டில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாது, கும் இருட்டு நான் சொல்றது. அப்போ இன்னைக்கு நம்ம மனசுல அந்த மாதிரியான கும் இருட்டு இருக்குது. ஒரு சின்ன வெளிச்சத்தை ஏற்படுத்தணும். அப்போ அந்த வெளிச்சத்தை ஏற்படுத்தணும்னா உண்மையான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். வெளிச்சம் இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் அதில் அடங்கி இருக்குது. அதை நீங்க தேடணும். அதை தேடுறதுக்கு தான் அதற்கு உண்டான அறிவும் அதற்கு உண்டான ஆர்வமும் உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து காணப்படணும். ஆர்வமும் இருக்கணும், தேடுதலும் இருக்கணும். தேடுறதை கூட ஆர்வத்தோட தேடணும். என்ன சொல்லணும்னா தேடுறத ஆர்வத்தோட தேடணும். அப்போ தேடும் போது சலிப்போட தேடக்கூடாது. எங்க கிடைக்க போகுது அப்படின்னா அது கிடைக்காது. கிடைச்சிடும், கடவுள் இருக்காரு, கடவுள் தான் காப்பாற்றுவார் இல்ல, தேடுனா கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப தேடுறது எப்படி கிடைக்காம போகும்? நான் தேடுவேன், கண்டிப்பா தேடுவேன், எனக்குள்ள இறங்கி தேடுவேன், தேடி முத்தெடுப்பேன். இதுதான் நம்மளுடைய லாஜிக்கா இருக்கணும், நம்மளுடைய உயிர் நாடியா இருக்கணும். அப்ப தேடுறது தேடாம விட்டுட்டா கிடைக்காது, தேடுனாதான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கும்போது அப்ப தேடாம எனக்கு கிடைக்கணும்னு நாம நிறைய விரும்புறோம். இந்த விருப்பம்தான் உங்க வாழ்க்கையில அழிக்க வந்ததா போகுது. ஏன் இன்னைக்கு நம்மளால வாழ முடியல? ஏன் அன்னைக்கு விட்ட கண்ணீர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது? எதனால இந்த கண்ணீர்? ஏன் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சா கண்ணீர் பொல பொலன்னு கொட்டுது? ஒரே விஷயத்தை தேடாம அதே இடத்துல உட்காந்துருக்கீங்க. எங்க விழுந்தீங்களோ அங்கேயே உட்காந்துட்டீங்க. விழுந்த இடம் உங்களுக்கு அருவருப்பை தந்தாலும் சரி, அந்த இடத்த விட்டு போக உங்களால முடியல அப்படின்னு நினைக்கும் போது அது அருவருப்பா இருக்குதா இல்லையா? ஏற்கனவே அருவருப்பான ஒரு இடம், அந்த இடத்துல நம்ம உட்காந்தோம் அப்படின்னா முதல்ல நாம தான் அருவருப்பான மனிதர்களா இருக்கோம். அந்த இடம் சரியில்லை, அந்த இடத்த விட்டு போ அப்படின்னா ஏன் போக மறுக்கிறோம்?
அப்போ அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருதுன்றது தான் இன்னைக்கு நாம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சிந்தக்கூடிய ஒரு கண்ணீராக இங்கே நிற்குது. உங்கள் கண்ணீர்கள் அத்தனையும் வீணாக்கப்படுது. பாருங்க, மழை தண்ணி எத்தனை தண்ணி கடல்ல போய் சேருது. கடல்ல போற தண்ணியால ஏதாவது லாபம் இருக்கா? 1-2 இருக்கலாம், ஆனா பெருசா லாபம் இருக்கா? ஸோ தண்ணியை மழை தண்ணி வீணாகாத அளவுல ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஆற்றை தூர்வாரணும், இந்த ஒரு குளத்தை தூர்வாரணும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த மழை தண்ணீரை சேமிக்கலாம். ஆனால் மழை தண்ணீர் என்ன ஆகுது? சென்னையில் அடிக்கிற மழையில் மழை தண்ணி சேமிக்க முடியுதா? முதல்ல எத்தனையோ ஆறு இருந்தது, இன்னைக்கு எத்தனை ஆறு இருக்குது? I think 2லேருந்து 3 ஆறு தான் இருக்குது. சென்னை அப்படின்றது முன்னாடி ஆறுகளால் நிறைந்த பகுதி. எத்தனையோ ஆறு, அதை நினைச்சு பார்க்கும்போது இந்த ஆறுலாம் இங்கெல்லாம் இருந்துதான். இன்னைக்கு அது எல்லாமே பில்டிங்காக போயிடுச்சு. அப்போது தண்ணியை சேர்த்து வச்சா விவசாயத்துக்கும் குடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அப்போ அதே போல் எப்படி அந்த தண்ணீர் வீணாகுதோ அதே போல் உங்களுடைய கண்ணீரும் வீணாக்கிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நாளும் அழுதுகிட்டே இருக்கும். அப்போ தேடுதல் இல்லை, அதனால அழுவுறீங்க. ஏன் தேடுதல் இல்லைன்னா அதுக்கு வசமாக ஒரு ஆளை தூக்கி பழைய தூக்கி போட்டீங்க. அவனால தான் எனக்கு இப்படி போயிடுச்சு, இவனால தான் இப்படி போயிடுச்சு, அவரால் போயிடுச்சு, இவரால் போயிடுச்சு, அதனால் இப்படி போனதால் நான் இதை நினச்சி ஃபீல் பண்ண தான் தெரியும், அதை தாண்டி என்னால் வெளியில் வர தெரியாது அப்படின்னு நாம் முடிவு பண்ணோம். இது எவ்வளோ மோசமான முடிவு யோசிச்சு பாருங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துச்சுன்னா நீங்கள் கையை தட்டி ஆதரிப்பீங்களா, இல்லை காதை திருகி அட்வைஸ் பண்ணுவீங்களா? அப்போ நாம் 10 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவோம், ஆனால் நமக்கு ஒரு விஷயம் வந்தால் அதை ஏற்றுக்க மனசு விரும்பாது. இதுதான் நம்மளோட மெயின் பிரச்சனையாக இருக்குது. ஸோ உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்கணும், உங்கள் கண்ணில் ஒரு ஃபயர் பார்க்கணும். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பார்வை ஒரு தேடுதலை நோக்கி இருக்கணும். ஒரு பரபரப்பாக இயங்கக்கூடிய அதில் கண்ணு மிக முக்கியம். கண்ணு சில பேருக்கு சோர்ந்தே இருக்கும், சில தேடுதலே இருக்காது. என்னமோ சொல்கிறாங்க, என்னமோ செய்கிறாங்க, இவர் ஏதோ சொல்கிறாரு, 20 நிமிஷம் பேசுகிறாரு, நடந்தா சரி, இவங்களோட தேடுதலே இருக்காது. அதே போல் நிறைய அன்பை சாயில நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்கும்போது இப்படி தான், என்னமோண்ணா நீங்கள் சொன்னது நடந்தால் சரிண்ணா, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காது. நான் அடித்து சொல்கிறேன், நடக்காது.
நான் சொன்னதா உங்களுக்கு நடக்கணும்னா கேட்டால் மட்டும் போதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேர் கேட்டேன் ஆனால் எதுவுமே நடக்கலன்றாங்க. இதென்ன கேட்டால் மட்டும் நடந்துடுமா? இது எப்படி தெரியுமா இருக்குது? 1001 தடவை ஸ்ரீராமஜெயம் எழுது, நீ பரீட்சையில் நல்ல மார்க் வாங்குவேன், அப்போ படிக்க வேண்டாமா? படித்தா 1001 தடவை எழுத வேண்டியதில்லை. ஏன்னா கடவுள் நீ படிச்சிருக்கியான்னு தான் பார்க்குது, நீ 1001 தடவை எழுதுறியான்னு பார்க்கல. புரியுதா உங்களுக்கு? 1001 தடவை எழுதி இல்லையா, எழுதுனாதான் உனக்கு நான் மார்க் கொடுப்பேன். நீ வெறும் அதை எழுதாம ஃபுல் புக்கை படித்தாலும் நான் உனக்கு ஃபெயில் மார்க் பண்ணுவேன்னு எந்த கடவுளாவது சொல்லுமா? அப்போது 1001 தடவை எழுதி படிக்காமலே ஒரு ஒரு கேள்விக்கும் பதிலாக ஸ்ரீராம ஜெயம் 101 தடவை, 501 தடவை, 1001 தடவை, லட்சத்தி ஒரு தடவை எழுதுனா அந்த படிக்கிறவர் ஆஞ்சநேயர் பக்தராக இருந்தாலும் 100க்கு 100 மார்க் போட்டுருவாரா? போட்டாரா ஒரு சீட்டு காலி ஆகிடும். அப்போது கேட்ட கேள்விக்கு பதில் எழுதணும்னா படிக்கணும், படிக்கணும்னா உழைக்கணும். நேரத்தை முறையாக பயன்படுத்தி மனதை தன்வசப்படுத்தி ஒரு செயலில் ஈடுபடும் போது வெற்றி 100% கிடைக்கும் அப்படின்ற ஒரு உண்மையை மனசில் வச்சு நாம் படித்தா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் எதுவுமே செய்யாமல் நாம் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தா அப்போ நீங்கள் எப்படி இருக்குதுன்னா, அன்பேச ஆடியோவை கேட்ட டெவலப் ஆகலைன்னா, நான் பல ஆடியோவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன், கேட்டால் மட்டும் பத்தாதுன்னு. ஏன் சொன்னேன்? நம்ம எத்தனையோ நிறைய மெசேஜஸை கேட்டிருப்போம். நான் கொடுக்குற மாதிரி என்னை விட இன்னும் பல மடங்கு உயர்ந்த வார்த்தைகள் மூலமாக, உயர்ந்த கருத்துக்கள் மூலமாக ராமாயணத்தை பற்றி, மகாபாரதத்தை பற்றி, பகவத்கீதையை பற்றி, புத்தாசோட போதனையை பற்றி சொல்லக்கூடிய பெரிய பெரிய மனிதர்களும் யூடியூப்பில் பேசிட்டு தான் இருக்காங்க. பட் யார் சொன்னாலும் நடந்துருதான்னா நடக்காது. யார் என்ன சொன்னாலும் அதை உள்வாங்கி அதை வெளிப்படுத்தக்கூடிய செயல்கள் மூலமாக தான் அது ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவு பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது நீங்கள் எதுவுமே வெற்றி பெறலை அப்படின்னாலும் உங்கள் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் செயல்கள் மூலமாக.
இப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சந்தேகம் வந்துச்சு. நீ வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிற, என்ன ஜெயிச்சிட்ட அப்படின்னு. இது ஒருத்தர் வாதத்துக்கனே கேட்டார். அன்பே சாயில இல்லை, அன்பே சாயில தான் வாதம் செய்யாதவர்கள் அன்பே சாயில. அப்போ நான் சொன்னேன், என்ன ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன உன்னோட டெஃபனேஷன் கேட்டேன். அவர் சொன்னார், பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ வச்சுருக்க அப்படின்னாரு. Bank balance minimum balance maintain பண்ணுற அளவுக்கு இருக்குது. சொந்தமாக வீடு இருக்கான்னாரு. இல்லைன்னு. சொந்தமாக கார் இருக்குதுன்னாரு. அதான் இப்போ கடவுள் புண்ணியத்தில் வாங்கினேன் அப்படின்னு. என்ன ரேட் அப்படின்னாரு. நான் 1,86,000 ரூபாய் சொன்னேன். அப்போ பழைய காரான்னாரு. ஆமான்னு. அப்போ சொந்தமாக வீடு இல்லை, பழைய காரு, பேங்க்கில் சொல்லிக்கிற அளவுக்கு பேலன்ஸ் இல்லை, அப்போ நீ எப்படி வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு அவர் கேட்கும்போது தான் நமக்கு ஒரு புரிதல் வரும். என் மனசை நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், உலகத்துக்கு நான் வெற்றி அடைஞ்சினா அடையலைன்னு கவலையே இல்லை. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இது உங்கள் டெஃபினேஷன், ஆனால் உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு. எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, ஓகே, சொந்தமாக கார் இருக்குது, 3 வீடு இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படின்னாரு. சரி, நீ நிம்மதியாக வாழ்ந்தியான்னு கேட்டேன். வாழலைன்னாரு. நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? ஸோ லாஜிக் எங்கே பாருங்க. நமக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லை, ஏதோ சொல்லிக்கிற மாதிரி 1 2 வாங்கி வச்சுருக்கோம், ஆனால் ஹாப்பியாக இருக்கும். நம்ம வச்சிருக்கிறதுல கிட்டத்தட்ட 100 மடங்கு அவங்களுக்கு சொத்து இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை, நம்பிக்கை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ மனசை ஜெயிச்சிட்டாவே இங்கே உலகத்தை ஜெயிச்ச மாதிரி நாம் நினைக்கிறோம். உண்மை அதுதான். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எது இல்லைனாலும் ஒரு இடத்துல கூட அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. எனக்கு எது ப்ளஸ்ஸு அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அதை உடனுக்கு உடனே சட்டுன்னு அதை அழிச்சிடுவேன். ஏன்னா கடவுளுடைய விஷயத்தை தாண்டி வேற எதுவும் நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு ஒரு சில அறிவுபூர்வமாக வந்துக்கிட்டே இருக்கும். நீ இப்படி இருக்கிறதால தான் உனக்கு கெத்து அப்படின்னாங்கன்னா அந்த கெத்து எனக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லி அது வேண்டான்னு அந்த அடையாளத்தையும் அழிச்சிட்டு இருக்க. நிறைய விஷயத்த மாதிரி அழிச்சிட்டு இருக்க.
ஸோ இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை இங்கே இருந்து தான் ஆரம்பமாகணும், இதுதான் நமக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வரும். இப்போது லட்ச ரூபாய் பேங்க் பேலன்ஸு, 4-5 சொந்த வீடு, 2-3 சொந்த புதுசான காரு, ஆஹா ஓஹோன்னு இருக்கிறவனுக்கு நிம்மதி இல்லை. ஆனால் லிமிட்டாக இருக்கிற எனக்கு நிம்மதி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் என்னுடைய விஷயத்தை ஜெயிச்சிட்டேன், அவ்வளோதான். எனக்கு தேவையானதை நான் வாங்கிட்டேன். எனக்கு தேவையானது அத்தனையும் அத்தியாவசியமான விஷயங்களே. அதை ஒரு ஆடம்பரத்துக்காகவோ இல்லை வீண் பகட்டுக்காகவோ அதை நம்ம பயன்படுத்தவும் கூடாது. ஏன்னா சாயப்பா சொல்லப்படாத விதியில் அதுவும் ஒன்று இருக்குது. அப்போ அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அதன்படி வாழ்க்கையை வாழும்போது மற்றவங்களுக்கு நான் என்ன நீ பெருசாக வாழ்ந்துட்டேன்னு கேட்குறவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நல்லா வாழ்கிறோமா, நான் ஹாப்பியாக இருக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு கூட அந்த வாதம் ஏன் வந்துச்சுன்னா, ஏன்னா சில பேர்கிட்ட வந்து பேசும்போது தான் அதனுடைய ரியாலிட்டி தெரியும். இப்போ அன்பேசாயில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது அந்த ரியாலிட்டி வந்து ஏற்கனவே இருந்ததால் அவங்க, நான் சொன்னேன், ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு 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 குண்டில் இருக்கிற சாப்பாட்டுக்கு ஒரு பருக்கை எடுத்து நசுக்கி பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படிதான். அப்போ அன்பேசால இருக்கிறவங்க என்ன மாதிரியோ இல்லை என்னை விட உயர்ந்த பண்புகள் மூலமாக உயர்ந்த எண்ணங்கள் மூலமாக இருப்பாங்க. ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய மனுஷங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எதெல்லாம் தனக்கு ஜெயிச்சு தான் நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த இடத்துல அவங்களுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அவங்கக்கிட்ட பேசுவேன். அதர்வைஸ் எந்த ஆர்கியூமெண்ட்டும் நான் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி நம்ம அன்பேசாயில் இருக்கோம், யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், இது மாதிரி இத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி அந்த விதத்துலையும் நம்ம சொல்கிறது கிடையாது. அதனால தான் மெயினாக வீடியோஸ் போகிறத கூட நம்ம அவாய்ட் பண்ணோம். இல்லாட்டி தினமும் ஒரு வீடியோஸ் போகிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. வீடியோ எடுத்தோமா, ரெக்கார்ட் பண்ணோமா, டக்குன்னு இதை எடுத்து கொடுத்து மறுபடியும் எடிட் பண்ணி சாய்பாபா ஃபோட்டோ பேக்ரவுண்டை போட்டு அதை பண்ணி இதுக்கு 30 நிமிஷம் ஆகும். ஆனால் அது மேட்ரே கிடையாது. ஜஸ்ட்டு கேமரா முன்னாடி வீடியோ எடுக்கிறோம். இது என்ன ஆகுதுன்னா, நான் தான் அப்படின்ற அடையாளம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் மக்களோட மனசில் கொண்டு போய் நல்ல எண்ணங்களை விதைச்சி அவங்க வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக. ஸோ இதெல்லாம் எதுக்கு என்னை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதில் இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லெசன்ஸ் இருக்கும். நான் தான் கெத்து அப்படின்னு யாராவது நம்ம நினைச்சோம் அப்படின்னா வேண்டாம். சாய்பாபாவோட குழந்தை நானுன்றதை கூட பெருமையாக நமக்குள்ளே நினச்சிக்கலாமே தவிர, உனக்குலாம் என்ன தெரியும் கடவுளை பற்றி, கடவுள் என்கிட்ட தான் பேசுவார், கடவுளுக்கும் எனக்கும் அவ்வளோ தொடர்பு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். இதை வந்து நமக்கு 4-5 பேர் வந்து ஆரம்பத்திலே சொன்னாங்க வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கும் போது. எதுக்காகனா அந்த இடத்துல கூட தற்பெருமை ஏன் பேசணும்னு கேட்குறோம். கடவுள்கிட்ட எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் கடவுள் உங்ககிட்ட பேசுவாரா? இந்த கேள்வியை தான் விஷ்ணு சாய்ராம் வந்து அந்த சாய்ராமுக்கு கேட்டாங்க. ஏன்னா நம்ம சில டிசிப்ளின்ஸ்லாம் வந்து கொடுக்கும்போது நீங்கள் என்ன ஸ்கூல் மாஸ்டர் மாதிரி ஆர்டர் பண்ணுறீங்க, கடவுள் எப்படி வேணால் வணங்கலாம் தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா நான் தினமும் சாயப்பட்ட பேசுவேன், நீங்கள் என்னமோ புதுசாக வந்து சொல்கிறீங்க அப்படின்னும் போது இதுக்கு நான் பதிலே சொல்ல முடியல. இதை வந்து அவங்க பப்ளிக்காக குரூப்பில் ஷேர் பண்ணாங்க, வச்சாங்க. உடனே 2-3 பேர் வந்து பதில் சொன்னாங்க, நீங்கள் பேசுகிறது முக்கியம் இல்லை, அவர் உங்ககிட்ட பேசுகிறாருன்றதான் முக்கியம் அப்படின்னு. ஏன்னா எப்படி வேணாலும் வழிபாடுகள் பண்ணலான்னா நம்ம மனுஷன் எந்த வழிபாடும் பண்ண மாட்டேன்றாங்க, அதான் பிரச்சனை. வழிபாடுன்றது ஒன்று இருக்கணும், அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குனாதான் நம்ம மனசு பழகும். இல்லைன்னா நம்ம மனசு ஒரு இத்து போன மனசு, எதையாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கும். அது நோண்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்புல புண்ணு வந்தால் அந்த புண்ணை எப்படி நம்ம நோண்டுவோமோ அது மாதிரி. அப்போ சின்ன காயத்தை பெருசுப்படுத்துறது அதனோட நோக்கமாக இருக்கும். இப்போ இதுக்கே ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே நாம் வந்து இனிமே இப்படி தான் இதுக்கு ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தாதான் நாம் தெளிவாக ஆவோம். அப்போ இப்படிப்பட்ட தேடுதல் மூலமாக நாம் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். ஸோ தேடுனா நிச்சயமாக கிடைக்கும்ன்ற விஷயத்தை எத்தனை பேர் நம்புறீங்கன்றத கமெண்ட் பண்ணுறீங்களா? தேடுறவனுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. ஆனால் முயற்சி செய்து தேடணும், உடனே தேட முடியாது. தேடுதல், இன்னைக்கு நான் என் வாழ்க்கையை தேட போகிறேன், தொலைச்ச வாழ்க்கையை நான் இன்று தேட போகிறேன். கமெண்ட் பண்ணுறீங்களா? தொலைத்ததை மீண்டும் தேட போகிறேன். இப்போ தொலைச்சது கடவுளோட புண்ணியத்தில் தொலைச்சதுன்னா அது கிடைக்காது. அப்போது தேடும் போது ஒன்று கிடைக்குது இல்லையா, அது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு போனஸ் கிஃப்டாக இருக்கும். போனஸ் கிஃப்ட், போனஸ் கிஃப்ட்னா தெரியுமா உங்களுக்கு? கிஃப்ட்ன்றது நார்மல், போனஸ்ன்றது நார்மல். போனஸும் கிஃப்ட்டும் ஒன்றா சேர்ற மாதிரி, அதாவது நாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போகிறார். இப்போ சாயப்பா எனக்கு லைஃப்பில் பண்ணது ஒன்றே ஒன்று, அந்த போனஸ் கிஃப்ட். ஏன்னா இத்தனை பேருக்கு ஒரு மனுஷன் இருக்கிறான்னு தெரியப்படுத்தியிருக்கிறார். எல்லாருடைய வீட்லேயும் பாருங்களேன், ஒரு சொந்தம் அப்படின்னா ஒரு 20 பேர்லேருந்து 50 பேருக்கு தான் தெரியும். ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் குறைஞ்சது 200லேருந்து 300 பேராவது தெரியும். எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னா கடவுள் கொடுத்த போனஸ் கிஃப்ட் இது. ஸோ பொங்கலுக்கு வந்து போனஸ் கிஃப்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ தேடுதல் மிக முக்கியமாக இருக்குது. அப்போ தேடினது கிடைச்சிடுச்சே, இனிமேல் தேட வேண்டாமா? மீண்டும் மீண்டும் தேடுங்க. அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம்.
நினைச்ச வாழ்க்கையை கொடுத்துட்டாரு சாய்ராம், இனி நான் தேடி என்ன பண்ண போறேன்னு அந்த இடத்துல தான் நம்ம விட்டுட்டோம். இந்த தேடுதலுக்கே இவ்வளோ கிடைச்சிருக்குதுன்னா இன்னும் தேடுனா இன்னும் எவ்வளோ கிடைக்கும் தெரியுமா? முதல்ல கடவுளுடைய விஷயங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். அடுத்தது அவருடைய தேவைகளை உங்ககிட்ட இருந்து பெறுவார். இதுதான் அவர் இங்கே செய்யக்கூடியது. அப்போ என்னோட வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவைகளோ அதை பூர்த்தி செஞ்சார். சரி, இதோட விட்டுட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை ஏன் மூலமாக இப்போ வரைக்கும் எடுத்துட்டு இருக்காரு. அதுதான் அந்த அன்பே சாய் ஃபேமிலி. உங்ககிட்ட ஆடியோ கொடுக்கறது, நீங்கள் எங்கிட்ட பேசுறது, நான் உங்ககிட்ட பேசுறது. இன்னும் சில பேருக்கு நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு சில பேர் என்கிட்ட பர்சனலாக ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த வருஷத்தில் இருந்து மாதத்துக்கு 2 பேரையாவது 3 பேரையாவது மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை. எனக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு இவ்வளோ அலைச்சலோட கஷ்டத்தோட என்னை வந்து பார்க்கணுமா? இதுதான் என்னோட கேள்வி. இந்த ஒரே ஒரு கேள்விக்கு தான் எனக்கு பதில் தெரியாமல் இருக்குது. அதையும் தாண்டி சில பேர் பர்சனலாக ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரே ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அன்பை உதாசீனப்படுத்த என்னால் நிச்சயமாக முடியல. அந்த அன்பை உதாசீனப்படுத்த முடியல. நான் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், என்னால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. பேசுகிற நேரம் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அதை ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ பேசுகிறா முடிஞ்சிருமேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து செலவு பண்ணி நேரத்தை அலைச்சல் இதெல்லாம் பண்ணி அந்த ஒரு கஷ்டம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. ஆனால் உங்கள் அன்பை உதாசீனப்படுத்தக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா சாயப்பா வர்றதுக்கு முன்னாடியே எந்த ஒரு அன்பும் நான் உதாசீனப்படுத்தினதே கிடையாது இது வரைக்கும். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருக்கும்போது அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய விஷயத்தை நம்ம விட்டுற முடியுமா? அதனால் அதுவுமே வந்து இப்பயுமே சரி, இவங்களை வர வைக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். நான் கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம், ரொம்ப தூரமாக இருக்காங்க நிறைய நம்ம அன்பே சாயில. எல்லாரும் லோக்கல் இதே பேசுகிறது நோ இஷ்யூஸ். பட் எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் தாண்டி தாண்டி இருக்காங்க. ஸோ அதனால் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறது. ஸோ அதனால் ஏதோ ஒரு விஷயத்தை சாயப்பா உணர்த்துறாங்க அப்படின்னு அவங்க நம்பும்போது அதனால் நான் வந்து ஓகே பண்ணிட்டேன். ஸோ அதனால் மாதத்துக்கு 2லேருந்து 3 சாய்ராம கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணணும் அப்படின்ற தாட்டு இருக்குது. சாயப்பாட அருளால் அது நல்லபடியாக நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடந்தால் தான் எனக்கு இங்கே வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லி, ஸோ தேடுதலை மட்டும் எந்த காரணத்தை கூட நிறுத்திடாதீங்க. தேடுதலினால் கூடுதல் லாபத்தை நம்ம பெறலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.